இஸ்ரேலின் தொடர் குண்டு தாக்குதலில் ஹெஸ்புல்லாவின் கட்டளை தளபதி ஒருவர் கொல்லப்பட்டதாக இஸ்ரேல் ராணுவம் தெரிவித்திருக்கிறது. தெற்கு லெபனானில் தொடரும் இஸ்ரேலின் வான் மற்றும் ஏவுகணை தாக்குதல்களால் அப்பகுதி மக்கள் இடம்பெயர்கிறார்கள். இந்நிலையில் பெய்ரூட் மீது இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் ஹெஸ்புல்லாவின் சிரேஷ்ட கட்டளை தளபதி இப்ராஹிம் குபைசி கொல்லப்பட்டதாக இஸ்ரேல் ராணுவம் அறிவித்தது. இவர் ஹெஸ்புல்லாவின் ஏவுகணை மற்றும் ராக்கெட் படைகளின் சிரேஷ்ட தளபதி எனவும் இஸ்ரேல் ராணுவம் குறிப்பிட்டிருக்கிறது. இவரின் இழப்பை ஹிஸ்புல்லாவும் உறுதிப்படுத்தியிருக்கிறது. இதேவேளை நேற்றும் இன்றும் கொல்லப்பட்டவர்களின் எண்ணிக்கை ஐநூற்று அறுபத்தி ஒன்பதாக உயர்ந்திருக்கிறது. மேலும் இதில் ஐம்பது சிறுவர்களும் அடங்குவதாக ராய்டர்ஸ் செய்தி வெளியிட்டுள்ளது. யுக்ரைனின் கார்கிவ் நகரில் உள்ள அடுக்குமாடி குடியிருப்பு மீது ரஷ்யா நடத்திய தாக்குதலில் மூன்று பேர் உயிரிழந்துள்ளனர், முப்பத்து நான்கு பேர் காயமடைந்துள்ளனர். நேற்று யுக்ரைனின் வடகிழக்கு நகரமான கார்கிவில் உள்ள ஒரு உயரமான அடுக்குமாடி குடியிருப்பு மற்றும் வெதுப்பகத்தை ரஷ்யா இலக்கு வைக்கப்பட்ட குண்டுகளால் தாக்கியது. இந்த சம்பவத்தில் குறைந்தது மூன்று பேர் கொல்லப்பட்டனர், முப்பத்து நான்கு பேர் காயமடைந்தனர். மேலும் சிலர் இடிபாடுகளில் சிக்கியிருக்கலாம் என்று அஞ்சப்படுகிறது என்று அதிகாரிகள் தெரிவித்தனர். மேலும் ரஷ்யா நான்கு நகரங்களை குறிவைத்து குண்டுகளால் தாக்கியதாகவும் அவற்றில் சில குண்டுகள் திறந்த வெளியில் விழுந்ததால் பாரிய சேதத்தை ஏற்படுத்தவில்லை எனவும் கார்கிவ் நகரபிதா இகோர் டெரகோவ் தெரிவித்தார். டெலிகிராமில் இதனை அவர் தெரிவித்திருக்கிறார். இதேவேளை இந்த நகரத்தின் மீது ரஷ்ய படைகள் ஒரு புதிய தாக்குதலை ஆரம்பித்திருக்கின்றன. இந்த தாக்குதலில் ஏழு பேர் காயமடைந்துள்ளனர். சீன ராணுவம் பசிபிக் பெருங்கடலில் கண்டம் விட்டு கண்டம் பாயும் ஏவுகணையை இன்று சோதனை செய்ததாக அந்நாட்டின் சீன பாதுகாப்புத்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. ஆயுத செயல்திறன் மற்றும் இராணுவ பயிற்சி திறனை ஆய்வு செய்வதற்காக மேற்கொள்ளப்பட்ட இந்த சோதனையில் நிர்ணயிக்கப்பட்ட இலக்குகளை சீன ராணுவம் அடைந்துள்ளதாகவும் தெரிவித்துள்ளது. சர்வதேச சட்டம் மற்றும் நடைமுறைகளுக்கு உட்பட்டு மேற்கொள்ளப்பட்ட இந்த சோதனை குறித்து சம்பந்தப்பட்ட அண்டை நாடுகளுக்கு முன்கூட்டியே தகவல் தெரிவிக்கப்பட்டதாகவும், மேலும் இந்த சோதனை சீன இராணுவத்தின் வருடாந்திர பயிற்சி திட்டத்தின் ஒரு பகுதியாக மேற்கொள்ளப்பட்டது என்றும் எந்த நாட்டிற்கும் அல்லது இலக்கிற்கும் எதிராக சோதனை நடத்தப்படவில்லை என்றும் கூறியுள்ளது. அதே சமயம் இந்த ஏவுகணை அமெரிக்காவின் நிலப்பரப்பை அடையக்கூடியது என்று சீன பாதுகாப்புத்துறை தெரிவித்துள்ளது. டெல் அவிவ் அருகே மொசாட்டின் தலைமையகத்தை குறிவைத்து ஹிஸ்புல்லா ஒரு பாலிஸ்டிக் ஏவுகணை தாக்குதலை மேற்கொண்டதாக ஹிஸ்புல்லா அமைப்பு தெரிவித்துள்ளது. இன்று புதன்கிழமை காலை உள்ளூர் நேரப்படி ஆறு முப்பது மணிக்கு இந்த பாலிஸ்டிக் ஏவுகணை தாக்குதலை மேற்கொண்டதாக தெரிவித்துள்ளது. இந்த தாக்குதல் லெபனானில் ஹிஸ்புல்லா அமைப்பின் தலைவர்கள் படுகொலை மற்றும் வயர்லெஸ் சாதனங்களின் மூலம் மேற்கொள்ளப்பட்ட தாக்குதல் போன்றவற்றுக்கு பதிலடியாகும் என ஹிஸ்புல்லா அமைப்பு தெரிவித்துள்ளது. இதேவேளை எச்சரிக்கை சைரன்கள் ஒலித்ததை அடுத்து இந்த தாக்குதலை இஸ்ரேலிய வான் பாதுகாப்பு அமைப்பு இடைமறித்து தகர்த்ததாக இஸ்ரேலிய ராணுவம் தெரிவித்துள்ளது. எனினும் லெபனானில் இருந்து ஏவப்பட்ட ஒரு எரிகணை மத்திய இஸ்ரேலை அடைந்தது. இதுவே முதல் முறை என்று இஸ்ரேல் ராணுவம் தெரிவித்துள்ளது.